வணக்கம். இந்த ஆழமான தேடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து ம், பத்தொன்பதாம் நூற்றாண்டு தென்னிந்திய சமூக சீர்திருத்தவாதி ஐயா வழியோட நிறுவனர் ஐயா வைகுண்டரை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கொஞ்சம் ஆராய போறோம்.
ஆமா.
உங்ககிட்ட இருக்கிற குறிப்புகள், வரலாற்று தகவல்கள் வச்சு தான் இதை செய்ய போறோம். ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யமான சவால் இருக்கு.
ம் என்ன சவால்?
அதாவது ஐயா வழி மரபுல உருவ வழிபாடு பெருசா ஊக்குவிக்கப்படலை இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
அதனால நாம ஒரு குறிப்பிட்ட உருவத்தை வரையறதை விட அவருடைய அந்த சாராம்சம், அவர் விட்டுட்டு போன தாக்கம், அதை எப்படி நாம கிரகிச்சிக்கிறது, அதுதான் இன்னைக்கு நம்ம நோக்கம். உங்களுக்காகவே இந்த அலசல்.
சரி, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நீங்க சொல்றது. அவரை பத்தின நேரடியான சித்திரங்களோ இல்ல விவரிப்புகளோ பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு.
அப்படியா?
ஆமா. அதனால நமக்கு கிடைச்ச வரலாற்று துணுக்குகள், அவர் பயன்படுத்தின சில குறியீடுகள், அப்புறம் அவருடைய தத்துவங்களோட ஆழம், இதையெல்லாம் வச்சுதான் நாம அவருடைய முக்கியத்துவத்தையும் அந்த புரட்சிகரமான கருத்துக்களையும் பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு புரிதலை உங்களுக்காக உருவாக்கணும்.
புரியுது.
இது வந்து ஆ, எப்படி சொல்றது, வழிபாட்டுக்கான ஒரு உருவத்தை செய்யறதில்ல, அவரை பத்தின ஒரு அறிவொளி, ஒரு தெளிவு, அதுக்கான முயற்சி தான்.
சரி சரி. அப்போ இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
ம்
உங்க குறிப்புகள்ல என்ன இருக்கு அவருடைய ஆரம்பகால வாழ்க்கை பத்தி?
ம் ஆதாரங்கள் படி அவருடைய இயற்பெயர் வந்து முடிசூடும் பெருமாள்.
ஓ, முடிசூடும் பெருமாள்.
ஆமா. ஆனா அந்த காலத்துல இருந்த கடுமையான சாதி அழுத்தங்கள் காரணமா அந்த பேரை முத்துக்குட்டின்னு மாத்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கு.
அப்போவே அந்த சமூக சூழல் அப்படி இருந்திருக்கு.
ஆமா, இதுவே ஒரு பெரிய சாட்சி இல்லையா? அப்புறம் அவர் வந்து கடல்ல இருந்து ஒரு தெய்வீக அனுபவத்துக்கு பிறகு வெளிப்பட்டதா சொல்றாங்க. அப்போதான் அவர் ஐயா வைகுண்டர் அப்படின்னு அறியப்படுறார்.
சரி, அவருடைய தோற்றம் பத்தி ஏதாவது குறிப்புகள் இருக்கா? அந்த தவ காலத்துல எப்படி இருந்தாருன்னு?
நிச்சயமா, அத பத்தி ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்குது. அவரு ஆறு வருஷம் தவம் இருந்தப்போ ரொம்ப எளிமையா, ஏன் ஒரு மாதிரி புறக்கணிக்கப்பட்ட தோற்றத்துல இருந்ததா சொல்றாங்க.
எப்படி?
குறிப்புகள்ல வந்து அழுக்கானவர், நீண்ட சிக்கலான சடைமுடி, கிழிஞ்ச ஆடைகள் அப்படின்னு வருது.
ஓ,
அவரே தன்னை ஒரு பண்டாரம், அதாவது ஒரு நாடோடி துறவின்னு அடையாளப்படுத்திக்கிட்டார்.
அப்போ இந்த தோற்றம் இது வெறும் துறவரம் மட்டும்தானா, இல்ல வேற எதுவும் அர்த்தம் இருக்கா?
இல்ல, அதுல வெறும் துறவரம் மட்டும் இல்ல, அதுக்கு ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. அந்த தோற்றம் வந்து கலி மாயையை, அதாவது இந்த யுகத்தோட தீமைகள், அறியாமை, சமூக அநீதிகள், இது எல்லாம் அழிக்கிற அவரோட பெரிய நோக்கத்தோட நேரடியா தொடர்பு படுத்தப்படுது.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, அந்த எளிமையான பண்டார தோற்றம் அதுவே வந்து அன்னைய இறுக்கமான படிநிலை கொண்ட சாதி அமைப்ப அவர் முழுசா நிராகரிச்சதை காட்டுது.
சரிதான்.
அது மட்டும் இல்ல, அடித்தட்டு மக்களோட அவர் எவ்வளவு நெருக்கமா இருந்திருக்காருங்கிறதையும் அது காட்டுது. அது ஒரு குறியீடு மாதிரி.
இது சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ பக்தர்களை வழிநடத்துனதுல கூட சில புரட்சிகரமான விஷயங்கள் இருந்திருக்குமே.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியம். அவர் வந்து தன்னோட பக்தர்களை எந்த